ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிறந்து இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த மாதிரி இருக்குது. ஆனால் எட்டு மாதம் வந்து ஆயிடுச்சுங்க. ஆமாம், நம்ம எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதத்தில் இப்போ அடியெடுத்து வைக்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தினுடைய கண்ணோட்டத்தில் ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், இந்த மாதத்தில் தான் நிறைய பண்டிகைகளானது வரும், நிறைய திருவிழாக்களானது வர ஆரம்பிக்கும். ஸோ ஆடி மாதம் அப்படின்றதுனால இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு பண்டிகைகளுமே ரொம்ப விசேஷமானதாகவே இருக்கும். ஸோ ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரக்ஷாபந்தனில் ஆரம்பித்து விநாயகர் சதுர்த்தி வரைக்கும் நிறைய விசேஷங்கள் இருக்குங்க. ஸோ இது ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பண்டிகைகள் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளும் பார்த்திங்கன்னா வெகு சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக ரொம்ப நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து இருக்க போகுது. ஆகஸ்ட் மாதம் பார்த்திங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன பலன்கள் வந்து உங்களுக்கு கை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு குறைய இருக்கும் அப்படின்றத எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்த பூமியில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மாறுதல்களுக்கு முக்கிய காரணம் அப்படின்னா கிரகங்கள் மட்டும்தான். இந்த கிரக நிலைகள் மாறும் பொழுது மனிதர்களுடைய வாழ்க்கையில் எப்படி மாற்றங்கள் உருவாகுதோ அதே போல தான் இந்த பூமியிலும் மாற்றங்கள் அப்படின்றது உருவாகும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போது கிரக மாற்றங்களாக ஏற்படக்கூடிய சூரியன், சுக்கிரன், குரு, ராகு, கேது, சனி அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷ இடத்துல போய் அமர்ந்திருக்க போகுது. இதனால இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஆகஸ்ட் மாதத்தை பற்றின நிறைய சிறப்புகள் எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய கிரகம் சூரியன்க. இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். எப்படி ஒரு குடும்பத்தில் ஆண் ரொம்ப ரொம்ப முக்கியமான நபராக இருக்கிறாரு, குடும்ப தலைவனாக இருக்கிறாரோ அதே போல தான் இந்த சூரியனும். ஏன்னா சூரியன்கிட்ட இருந்து ஒளிகளை பெற்று தான் எல்லா மற்ற எல்லா கிரகங்களுமே வந்து இயங்குது. அது இல்லாமல் பெரும்பாலும் இந்த சூரியன் பெரிய தாக்கங்களை வந்து ஒன்று பண்ணி கொடுப்பாருங்க. ஸோ அப்படி தான் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வரைக்குமே கடகராசியில் பயணிக்கக்கூடிய சூரியன் பதினேழாம் தேதிக்கு அப்புறமா தன்னுடைய சொந்த வீடான சிம்மராசிக்கு வந்து போக போகிறாரு. அடுத்ததாக புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் வைத்து பார்க்கையில் புதன் ஜூலை பதினெட்டு அன்னைக்கே வக்ரம் அடைஞ்சிட்டாரு கடகராசியில். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரைக்குமே வக்ர நிலையில தான் வந்து இருக்க போகிறாரு. அதாவது சிம்ம ராசிக்கு புதன் பார்த்தீங்கன்னா கடகராசியில இருந்து மாறக்கூடிய நாள்னா ஆகஸ்ட் முப்பது. ஆகஸ்ட் முப்பதுக்கு அப்புறமா சிம்மராசிக்கு போயிடுவார். ஸோ செப்டம்பர் பதினஞ்சு வரைக்குமே இவர் அங்கே தான் வந்து இருக்க போகிறாரு.
சுக்கிரனும் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்து பெயர்ச்சி அடைவார். அதே போல் செவ்வாயும் மாதம் முழுக்க கடகராசியில தான் வந்து இருக்க போகிறாரு. இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு. அடுத்ததாக குரு, குருவும் தான் இருக்க போகிறாரு. இதெல்லாம் வந்து வருட கிரகங்கள், வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே மாறக்கூடியது. இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா மிதுன ராசியில இருந்து உங்களுக்கு ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி வரைக்கும் ராகுவினுடைய நட்சத்திரத்திலும் அதுக்கப்புறமா குருவினுடைய சொந்த நட்சத்திரத்திலையும் வந்து பயணிப்பார். குருவினுடைய சொந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது புனர்பூசம். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் குரு பகவான் வந்து பயணம் செய்வார். ஸோ ஆகஸ்ட் பதிமூணுக்கு அப்புறமா பெரும்பாலும் நல்ல பலன்கள் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது சனி பகவான். சனி பகவான் மீன ராசியில் இருப்பார். ஆகஸ்ட் மூணு வரைக்குமே கேதுவினுடைய துணை நட்சத்திரத்திலும் அதுக்கப்புறமா புதனுடைய துணை நட்சத்திரத்திலையும் வந்து இருப்பாருங்க. ஆனால் ஆகஸ்ட் மூணுக்கு அப்புறமா ஒரு சில சாதகமான பலன்களை சனி பகவான் வந்து கொடுக்க ஆரம்பிப்பார். ராகு பகவான் கும்பராசியில் இருக்க போகிறாரு. கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் தான் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இது மூலமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வெகு சிறப்பான யோகங்களும் வந்து உருவாக போகுதுங்க. அந்த யோகங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரும்பாலும் நல்ல தாக்கங்களை வந்து ஏற்படுத்தும். இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில் தான் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பலன்கள் அப்படின்றது கிடைக்க போகுது. அதாவது இந்த மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுங்க. பணவரவு கண்டிப்பாக அதிகரிக்கும். மனசில் ஏதாவது ஒரு கவலை அப்படின்றது உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அது என்ன அப்படின்றத உங்களுக்கு வெளிப்படுத்தவே தெரியாது. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு நினைப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சொத்துக்கள் சம்மந்தமான காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியும். கண்டிப்பாக உங்களால் அது எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும். நண்பர்கள் மூலமாகவும் இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாத்தையும் வந்து செய்வீங்க. புதிய நபர்களுடைய நட்பும் வந்து கிடைக்கும். தொழில், வியாபாரம் அப்படின்னு எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இருக்கிறதுக்கான டைமிங்காக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் அப்படிதாங்க, கொஞ்சம் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. வேலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ வேலை வந்து நமக்கு நிரந்தரமாக இருக்கணும். பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு கவனமாக வந்து செயல்படணும். குடும்பத்திலையும் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு என்னதான் பிரச்சனைகளானது இருந்துட்டு இருந்தாலுமே கூட இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ எல்லா பிரச்சனையும் போய் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல் கணவன் மற்றும் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய உறவும் பார்த்தீங்கன்னா பலப்பட ஆரம்பிக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் பிள்ளைகள் மகிழ்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் தேவையான எல்லா விஷயத்தையும் வந்து செய்வீங்க. அதனால் ஒரு சில செலவுகளும் உங்களுக்கு வந்து ஏற்படும். பிள்ளைகளுடைய மகிழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்காக தான் நம்ம எல்லாத்தையும் வந்து செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து செய்வீங்க. அதனால் ஒரு சில செலவுகள் அப்படின்றது இந்த டைமில் இருக்கும். ஆனால் ரிஷபராசியுடைய பெண்களுக்கு காரிய அனுகூலம் எல்லாம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கீங்களா, உங்களுக்கு வீண் அலைச்சல் அப்படின்றது இந்த டைமில் இருக்க போகுது. ஸோ இந்த அலைச்சலை வந்து பெருசுப்படுத்தாமல் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக மட்டுமே நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க. பெருசாக நீங்கள் வந்து அதை பார்த்துலாம் வந்து கவலைப்பட தேவையில்ல. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படி தான், தேவையில்லாத அலைச்சல் அப்படின்றது இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அலைச்சலை வந்து குறைச்சிக்கிறதுக்கு பாருங்கள். அதுதான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு கிரகங்களுடைய நிலைகளுமே வந்து கண்டிப்பாக முக்கியமானதாங்க, பார்க்கப்பட வேண்டிய ஒன்று தான். ஏன்னா இந்த கிரகங்கள் வந்து சரியாக இல்லை அப்படின்னா எந்த ஒரு விஷயமுமே வந்து சரியாக நடக்காது.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வீண் அலைச்சல் அப்படிங்கிறது அப்பப்போ ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்கள் ரிஷபராசியை உடையவங்க யாராக இருந்தாலுமே பள்ளி பாடங்களில் வந்து கவனத்தை வந்து செலுத்தணும். அதாவது பாடங்களில் கவனம் செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ தான் உங்களால் நல்லாவே படிக்க முடியும். இல்லைன்னா அந்த கவனம் குறைய ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்களால் வந்து சரியாக வந்து படிக்க முடியாமல் போயிடும். நல்லா படிக்கிறதுக்கு பழகிக்கோங்க. நல்லா படிக்கிறது ரொம்ப நல்லதும் கூட. இப்போ நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படித்தாலுமே கூட பிற்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்கு நிறைய உதவியாக இருக்கும். இந்த டைமில் பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அவங்களுடைய சப்போர்ட் இருக்கும் பொழுது இன்னும் உங்களால் வந்து நல்லா படிக்கணும். வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்குரிய முயற்சிகளை எடுக்கணும்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக அந்த டைமில் அதுக்கான முயற்சிகளை எடுக்கலாங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே வந்து ரொம்பவே சிறப்பானதாக இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சாதகமாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது உங்களுக்கு தெய்வ சிந்தனைகள் எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். தெய்வீக விஷயங்கள் அதிகமாக வந்து செய்வீங்க. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களாம் இப்போ அதற்கான முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா திருமண வைபவங்களும் வந்து உங்களுக்கு நிகழுங்க. நிறைய சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும். பெரும்பாலும் இந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பான பலன்களையும் வந்து கொடுக்க இருக்கு. கிட்டத்தட்ட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, ஆகஸ்ட் மாதம் முழுக்க அந்த முப்பது நாட்களுமே என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்றத தாண்டி உங்களுடைய ஜென்ம பாவங்கள் வந்து தீரக்கூடிய ஒரு மாதமாக கூட இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு ஆன்மீக ரீதியாக என்ன நாங்கள் பரிகாரம் சொல்கிறோமோ அதை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து செஞ்சுக்கோங்க. காரணம் பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சிறப்பாக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சின்ன சின்ன பரிகாரங்களை கூட மிஸ் பண்ணாமல் வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது பரிகாரங்கள் நம்ம செய்கிறது சின்னதாக பெருசாக அப்படின்றத காட்டிலும் அதை கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் முக்கியமானது. ஸோ இந்த டைமில் ரிஷபராசி நேயர்கள் என்ன எளிமையாக பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறதாங்க. ஸோ விநாயகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு கடவுள். இவரை வழிபாடு செய்கிறதுக்கு அப்படின்னு பெருசாக நம்ம எதுவும் வந்து செய்கிறதே தேவையில்லை. ஆனாலுமே நீங்கள் விநாயகரை தொடர்ந்து தீபமேற்றி வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வங்களானது சேர ஆரம்பிக்கும். கூடவே மனசில் மகிழ்ச்சியும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை மட்டும் மிஸ் பண்ணாமல் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து செய்துக்கோங்க. நீங்கள் நல்லதே செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கக்கூடியதும் நல்லதாகவே இருக்கும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பொறுத்து போங்க. பொறுமையாக இருக்கிறதுனால எந்த ஒரு தவறுமே கிடையாதுங்க. வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஆனாலுமே சின்ன சின்ன விஷயங்களில் கவனத்தை வந்து சிதறவிடக்கூடாது. பண தேவைகள் உங்களுக்கு பெரும்பாலும் எந்த பாதிப்புகளையும் கொடுக்கல அப்படின்னாலுமே கூட மற்ற வகைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் சமாளிக்க வேண்டி இருக்கும். கண்டிப்பாக ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் முழுமையான அக்கறை எடுத்துக்கோங்க. ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியமானது. இந்த வீடியோ பதிவில் ரிஷபராசி நேயர்களாகிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முழுக்க என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.